காதும் குத்திக்கிறேன்னு கிருஷ்ணன் வந்தான். அவன் நடந்து வரும் அந்த எளிமை தோரணையை பார்த்துட்டு பெரியாழ்வார் யசோதை சொல்றாளாம், எவ்வளவு பெரிய ஆள்டா நீ, முன்னொரு சமயம் வஞ்ச மகளை உன்னை ஏமாத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஆயர்குல பெண் போலவே, அல்லது ஒரு சில இடங்கள்ல யசோதை வேஷத்திலேயே வந்தாம்பா, அப்படி வேஷம் போட்டுன்னு வந்த அந்த பூதனை என்ற வஞ்சமகள் அவளை சாவ பால் உண்டு, சாவ அவள் சாகும்படி அழிந்து போகும்படி பால் உண்டு, அவளுடைய விஷப்பாலை உண்டு, விஷப்பாலோடு சேர்த்து அவளுடைய உயிர் மறுபிறவி எல்லாத்தையும் உண்டு. முன் வஞ்சமகளை சாவ அந்த பூதனை சாகும்படியாக பால் உண்டு, அவளையே அழித்து மோட்சம் கொடுத்தவன். அந்த பூதனா மோட்சம் கொடுத்து அவ்வளவு பெரியவனா என்ன நோக்கி இவ்வளவு எளிமையோடு நடந்து வருகிறான். சகடிர பாய்ந்திட்ட, சகடு அந்த மாட்டு வண்டி சக்கரம், சகடாசுரன்கிற அசுரன், இர அவன் இற்று முறிந்து போகும்படி. சிலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த குச்சி மரக்குச்சி எல்லாம் இத்து போய் முறிஞ்சு போச்சும்போம். சகடு இர அந்த மாட்டு வண்டி சக்கரமே இத்து போய் முறிந்து போகும்படியாக பாய்ந்திட்ட. இந்த இடத்துல பாய்தல்னா திருவடியால் உதைத்தல்னு அர்த்தம். அப்படி சகடாசுரனை உதைத்த நீதான் எனக்கு கட்டுப்பட்டு வரியாடா. அப்போ பூதனை எவ்வளவு வலிமையானவள், சகடாசுரன் எவ்வளவு வலிமையானவன், நீயோ பூதனை சாகும்படி அந்த பாலை உண்டாய், சகடாசுரன் மொத்தமாக அழிந்து போகும்படி இற்று போகும்படியாக உதைத்தாய். அப்படிப்பட்ட நீ எங்கிட்ட எவ்வளவு எளிமையா வரேன்னா, தாமோதரா யசோதை உரலோடு கட்டி போட்டப்போ தாமம்ங்கிற கயிற்றால் உதரம்ங்கிற வயிற்றிலே கட்டுண்டு உரலோடு கிடந்தானே அவனுக்குத்தான் தாமோதரன்னு பேரு. தாமோதரன்கிறத நிரூபித்து கொண்டு நீ கட்டி போட்டாலும் கட்டுண்டு கிடக்க, தோடு போட்டாலும் மாட்டிக்கிறேன்னு சொல்லி தாமோதரா என் கட்டுக்கு கட்டுப்பட்டு வருகிறாயே, இங்கே வாரா இங்க வாடா அப்படின்னு அழைக்க தாமோதரனாக கண்ணன் வந்தான். அப்ப பாருங்க, அவன் மேன்மையை சொல்லி கேசவா நாராயணா இதெல்லாம் சொன்னப்போ வல்ல, தாமோதரா உரலோடு கட்டுண்டவனேன்னு எளிமையை சொன்னா ஓடி வந்துட்டான்.